முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். பழனி என்ற சொல் நமக்கு ஜீவ மந்திரம், பாட பாட நமக்கு வரும் வென்றிடும் திறன். அழகு முருகன் ஆண்டருளும் அழகு மாமலை, அவனிதனில் அதற்கிணையாய் ஏது மாமலை. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். பழனி என்ற சொல் நமக்கு ஜீவ மந்திரம், பாட பாட நமக்கு வரும் வென்றிடும் திறன். அழகு முருகன் ஆண்டருளும் அழகு மாமலை, அவனிதனில் அதற்கிணையா ஏது மாமலை. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. ஞானத்திற்கும் மோனத்திற்கும் விளக்கம் பழனியில், நாடு நலம் அத்தனையும் கிடைக்கும் பழனியில். தேனமுத அபிஷேகம் தெய்வ பழனியில், தேவனவன் காட்டியதோ தினமும் பழனியில். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. ஞானத்திற்கும் மோனத்திற்கும் விளக்கம் பழனியில், நாடு நலம் அத்தனையும் கிடைக்கும் பழனியில். தேனமுத அபிஷேகம் தெய்வ பழனியில், தேவனவன் காட்டியதோ தினமும் பழனியில். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா. திருப்புகழின் முழக்கமெல்லாம் மேவும் பழனியில், தேவநாமம் சொல்லி குயில் கூவும் பழனியில். விருப்புடனே தொழுதவர்க்கோ வெற்றி பழனியில், விளங்கும் நெற்றி நீரு மணக்கும் வேந்தன் பழனியில். வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.